வணக்கம் மாணவ செல்வங்களே, N M M S trust எக்ஸாமுக்காக நம்ம டெய்லியும் சயின்ஸ்ல இருந்து ஒரு பத்து பத்து பாயிண்ட்ஸ் பார்த்துட்டு வரோம். அதுவும் இல்லாமல் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக ஒரு ஐந்து கேள்விகள் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நேற்று ஒரு அஞ்சு கேள்வி கொடுத்துருந்தோம் இல்லையா, அதுக்கான ஆன்சர்ஸை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். சாலையில் நேராக செல்லும் ஒரு வண்டியின் இயக்கம் டேஷ் இயக்கத்திற்கு ஒரு உதாரணமாகும். A bike moving on a straight road is an example for dash motion அப்படின்னு கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் நேர்கோட்டு இயக்கம், லீனியர் மோஷன் அப்படிங்கிறது கரெக்ட். நிறைய பேர் இதுக்கு ரொம்ப சரியாகவே ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. ரெண்டாவதாக என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னா, கீழ்கண்டவற்றுள் எது அலைவுறு இயக்கம் அப்படின்னு கேட்டிருந்தோம். ஆப்ஷன் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா, பூமி தன் அச்சை பற்றி சுழல்தல், நிலவு பூமியை சுற்றி வருதல், அதிருறும் கம்பியின் முன்பின் இயக்கம், மேற்கண்ட அனைத்தும்னு கொடுத்திருந்தோம். இதில் அவங்க கேட்டது அலைவுறு இயக்கம். அலைவுறு இயக்கத்துக்கு இதில் சரியானது அதிர்வுறும் கம்பியினுடைய முன்பின் இயக்கம், to and fro movement of a vibrating string அப்படிங்கிறது தான். தேர்டு கேள்வி, புவியீர்ப்பு விசை, கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது என்ன ஃபோர்ஸ் அப்படின்னு கேட்டிருந்தோம். அது ஒரு தொடா விசை, நான் கான்டாக்ட் ஃபோர்ஸ். நம்ம இதையும் நேற்று நடத்தும் போதே சொல்லியிருந்தோம், கரெக்டா? அடுத்ததா மண்பாண்டம் செய்பவரோட சக்கரத்தின் இயக்கம் தற்சுழற்சி இயக்கம், motion of a potter's wheel is an example for rotatory motion, சரிங்களா? அடுத்தது ஐந்தாவது கேள்வி, பொறுத்துகளை கொடுத்துருந்தோம். இது ஒவ்வொன்றுத்துக்கும் ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த டயக்ராம் இது எதுக்குன்னா நேர்கோட்டு இயக்கத்துக்கு வரும். இந்த அதாவது மேல இருந்து நேர்கோட்டில் அவங்க இறங்குறது மாதிரி இருக்கு இல்லைங்களா, ஸோ இது லீனியர் மோஷன். ரெண்டாவதா பம்பரம் சுத்துறது, பம்பரம் சுத்துறது பார்த்தோம்னா சுழற்சி இயக்கம், ரொட்டேட்டரி மோஷன். அதே மாதிரி தேர்டு தேர்டு பார்த்தோம் அப்படின்னா தேர்டு ஆசிலேஷன் மோஷன், அதாவது அலைவு இயக்கம் அப்படிங்கிறது. அடுத்த வட்டத்தோட இந்த மையத்தை பிடிச்சி சுத்துறது, இது வட்ட இயக்கம், சர்க்குலர் மோஷன். ஃபிஃப்த்து பார்த்தீங்கன்னா காரு, கார் போகிறது, இது நேர்கோட்டு இயக்கம் வரும், அதோட டயர்னு பார்க்கும்போது சுழற்சி இயக்கம் வரும். So linear and rotatory motion அப்படிங்கிறது தான் சரி. நீங்கள் இதில் பெரும்பாலும் சரியாகவே ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. ஒரு சிலர் தான் கொஞ்சம் சின்ன சின்ன தப்பு இருந்தது, பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்களும் இப்போ கரெக்டான ஆன்சர்ஸை தெரிஞ்சுக்கோங்க. முடிஞ்சதால நான் அடுத்தடுத்து புக் பேக்கில் இருக்கிற எல்லா கொஷினுக்குமே உங்களுக்கு ஆன்சர்ஸை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு பார்க்குறேன், சரிங்களாம்மா? சரி, ஓகே, வாங்க இன்னைக்கான டாபிக்கு போகலாம். இன்னைக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேற்று விசையை பற்றி பார்த்துருந்தோம் இல்லையா, இன்னைக்கு அதனுடைய தொடர்ச்சியை தான் பார்க்க போகிறோம். இதில் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க. ஓரலகு காலத்தில் ஒரு பொருள் கடந்த தூரமே அதன் வேகமாகும். ஓரலகு காலத்தில் ஒரு பொருள் கடந்த தூரம், இதை கேட்பாங்க. வேகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஸோ ஓரலகு காலத்துல ஒரு பொருள் கடந்த தூரத்தை தான் நாம் என்னன்னு சொல்லி சொல்லுவோம் அப்படின்னா வேகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். The distance travelled by an object in unit time is called speed of the object. அதோட நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம், அதுக்கான formula speed equal to distance by time. இந்த ஃபார்முலாவை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதை பயன்படுத்தி அவங்க சில நேரங்களில் கொஷின்ஸ் கேட்குறாங்க. Speed equal to distance by time, சரிங்களா? ஸோ இதில் ஃபர்ஸ்ட் பாருங்க, இதை யூஸ் பண்ணி ஒரு கொஷின் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒரு பேருந்து நூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவினை மூன்று மணி நேரத்தில் கடந்தால் அதன் வேகம் எவ்வளவு? A bus takes three hours to cover a distance of one eighty kilometres, then its speed is given by. So speed தான் கேட்டிருக்காங்க. ஸ்பீடுக்கு ஃபார்முலா சொன்னோம் பாருங்க, speed equal to distance by டைம் அப்படிங்கிறது ஃபார்முலா. கரெக்டா? இங்கே பாருங்க, டிஸ்டன்ஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? One eighty kilometre. Time எவ்வளோ கொடுத்துருக்காங்க? Three hours. அப்போது distance one eighty, time three. இது ரெண்டுத்தையும் கேன்சல் பண்ண முடியும் அப்படின்னா கேன்சல் பண்ணலாம். நம்மளால கேன்சல் பண்ண முடியும் பாருங்க. த்ரீ டேபிள்லேயே அடிக்கலாம். த்ரீ ஒன்ஸ் ஆர் த்ரீ, இங்கே அடிச்சோன்னா six three are eighteen, balance ஒரு ஜீரோ, அப்போ சிக்ஸ்டி. அப்போ அதோட ஸ்பீடு எவ்வளோவா இருக்கும் அப்படின்னா சிக்ஸ்டி. இதில் சப்போஸ் யூனிட்ல வச்சு அவங்க கொஸ்டின் கேட்குறாங்கன்னா இங்கே பாருங்க, இது கிலோமீட்டர், இது மணி. அப்போ எழுதும்போது எப்படி எழுதணும் அப்படின்னா கிலோமீட்டர் பர் மணி ஹவர் அப்படின்னு எழுதணும். நீங்கள் ஆன்சர் மட்டும் தெரிஞ்சு வச்சுட்டாவது போதும். ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னா சிக்ஸ்டிங்கிறது தான். புரியுதா? ஸ்பீடு மெயினாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது ஸ்பீடுக்கான இந்த ஃபார்முலா. ஸ்பீடுக்கு ஃபார்முலா டிஸ்டன்ஸ் பை டைம். சரிங்களா? அடுத்ததா முப்பத்தி மூணாவது பாயிண்ட், ஒரு வாகனம் நூற்றி ஐம்பது மீட்டர் தொலைவினை பத்து வினாடிகளில் கடந்தால் அதன் வேகம். A car travelled one fifty metre in ten seconds, what is its speed? இங்கேயும் அதே தான் கேட்டிருக்காங்க பாருங்க. ஸ்பீடுக்கு என்ன formula? Speed equal to distance by time. Distance எவ்வளோ சொல்லியிருக்காங்க? One fifty metre. Time எவ்வளோ கொடுத்துருக்காங்க? பத்து. ஸோ ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும். பேலன்ஸ் இருக்கிறது ஃபிஃப்டீன். யூனிட் வேணும்னா இங்கே பாருங்க, இது மீட்டரில் கொடுத்துருக்காங்க, இது வினாடியில் கொடுத்துருக்காங்க. ஸோ யூனிட் வரும்போது என்ன வந்துரும்னா மீட்டர் பர் செகண்ட். போன கொஸ்டினுக்கு இதுக்கு வித்தியாசம் தெரியுதான்னு பாருங்க. இங்கே கிலோமீட்டர் ஹவர் கொடுத்தாங்க, அதனால யூனிட் பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் பர் ஹவர். இங்கே மீட்டர் செகண்ட் கொடுத்துருக்காங்க, அதனால இங்கே யூனிட் மீட்டர் பர் செகண்ட். சரிங்களா? So answer fifteen. அடுத்ததா கேள்வி எண் முப்பத்தி நாலாவது point, Priya rides her bicycle forty kilometre in two hours, what is her speed? Priya தனது மிதிவண்டியில் இரண்டு மணி நேரத்தில் நாற்பது கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்கிறாள், அவளுடைய வேகம் என்ன? ஏன்னா சில நேரம் இந்த புக்கில் இருக்கிற பாயிண்ட் அப்படிங்கிறதால நமக்கு இதையே அப்படியே தூக்கி என்ன பண்ணுவாங்கன்னா கொஷினாக கேட்டுருவாங்க. அதனால தான் புக்கில் இருக்கக்கூடிய எல்லா கொஷினுமே இப்போ நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். சரியா? மிதிவண்டியில் ரெண்டு மணி நேரத்தில் நாற்பது கிலோமீட்டர் நீங்களே ட்ரை பண்ணலாமே. அப்போ ஸ்பீடு டிஸ்டன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது, டைம் பார்த்தீங்கன்னா டூ ஹவர்ஸ். அப்போ கேன்சல் பண்ணோன்னா என்ன கிடைச்சிரும்? டுவெண்ட்டி. அதே இருபது kilometre per hour, kilometre by மணி அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஸோ ஆன்சர் டுவெண்ட்டி. சரிங்களா? தேர்ட்டி ஃபைவ். இதுலையும் அதே மாதிரி பாருங்க, இங்கன்னா கொஞ்சம் மாற்றி கேட்டிருக்கோம். ஒரு கப்பல் மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஐந்து மணி நேரம் பயணம் செய்ததெனில் அந்த கப்பல் கடந்த மொத்த தொலைவு எவ்வளவு? இது நீங்கள் ஃபார்முலா யூஸ் பண்ணலாமலே சொல்லலாம். If a ship travelled at a speed of fifty kilometre per hour and it sailed for five hours, how much distance it has travelled? அதாவது ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ தூரம் போயிருக்கு அப்படின்னா ஐம்பது கிலோமீட்டர். உங்களுக்கு ஸ்பீடு கேட்குறாங்கன்னா தான் டிவைட் பண்ணணும். இது இங்கே கேட்டிருக்கிறது டிஸ்டன்ஸ். அப்போ டிஸ்டன்ஸ் கேட்குறாங்கன்னா மல்டிப்ளை பண்ணணும். ஒன்றும் இல்லை, நீங்கள் நார்மலாகவே யோசிங்களேன், ஒரு மணி நேரத்துக்கு ஐம்பது கிலோமீட்டர்னா அஞ்சு மணி நேரத்துக்கு எவ்வளோ போயிருக்கும்னு கேட்குறாங்க. அப்போ ஐம்பது அஞ்சு மல்டிப்ளை பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பது. ஸோ எவ்வளோ தூரம் போயிருக்கோம் அப்படின்னா இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர். அவங்க அதுதான் கேட்டிருக்காங்க. கடந்த மொத்த தொலைவு எவ்வளோன்ட்டு. சரிங்களா? முப்பத்தி ஆறாவது பாயிண்ட் பாருங்க. இந்த பாயிண்ட்டை கேட்கலாம். உசைன் போல்ட் நூறு மீட்டர் தூரத்தினை ஒன்பது புள்ளி ஐந்து எட்டு வினாடிகளில் கடந்து உலக சாதனை படைத்தார். Usain Bolt crossed hundred meters in nine point five eight seconds. உங்களை இதை கேட்கலாம் பாருங்க, கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உசைன் போல்ட் நூறு மீட்டர் தூரத்தை எவ்வளோ நேரத்தில் கடந்தாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா nine point five eight seconds. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, nine point five eight minutes கிடையாது. எவ்வளோ நேரம்? செகண்ட்ஸ். பத்து செகண்டுக்கும் கம்மி, பத்து செகண்டை விட கம்மியான நேரத்திலேயே நூறு மீட்டரை கடந்திருக்காரு. ஏன்னா அவங்க ஹவர்ஸ் ஆப்ஷன்ஸ் கொடுக்கும்போது நைன் பாயிண்ட் ஃபைவ் எயிட்னு கொடுத்துருவாங்க. செகண்ட்ஸ் வினாடிகள்னு கொடுக்காம நிமிடங்கள்னு கொடுத்துருவாங்க. அப்போ தப்புன்றுவீங்க. அதனால அந்த பாயிண்ட்டை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அடுத்ததான் முப்பத்தி ஏழு, தரைவாழ் விலங்குகளில் சிறுத்தையானது நூற்றி பன்னிரெண்டு கிலோமீட்டர் பை மணி வேகத்தில் ஓடக்கூடிய விலங்காகும். A cheetah is the fastest land animal running at a speed of one one two kilometre per hour. அப்போ தரைவாழ் விலங்குல வேகமாக ஓடக்கூடியது எது அப்படின்னு கேட்குறாங்கன்னா சீட்டா, சிறுத்தை. எவ்வளோ வேகத்தில் போகுது அப்படின்னு கேட்குறாங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு நூற்றி பன்னெண்டு கிலோமீட்டர் வேகம் போகுமா? யோசிச்சு பாருங்க, ஒரு மணி நேரத்தில் நூற்றி பன்னெண்டு கிலோமீட்டர் போயிடும். சரிங்களா? ஸோ இந்த நம்பர்ஸ் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. உச உசைன் போல்டுக்கு சொன்ன அந்த டைமு, இப்போ சீட்டாவுக்கு சொன்ன இந்த கிலோமீட்டர் பர் மணிக்கான வேல்யூ, இதெல்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க இதெல்லாம் கேட்டாங்கன்னா ரொம்ப ஈஸியாக நம்மளால டக்குன்னு சொல்ல முடியும். சரிங்களா? அடுத்ததா தேர்ட்டி எயிட் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இயக்கம். இவ்வளோ நேரம் படித்தோம் இல்லையா மோஷன் பற்றி, அந்த மோஷனை அழகாக ஒரு ஃப்ளோ சார்ட்டாக கொடுத்துருக்காங்க பிரித்து. என்னென்னா மூணு அடிப்படையில் கொடுத்துருக்காங்க. இந்த இயக்கம் வந்து அந்த இயங்கக்கூடிய பாதையினுடைய அடிப்படையில் எப்படிலாம் பிரிக்கிறோம், காலத்தோட அடிப்படையில் எப்படிலாம் பிரிக்கிறோம், வேகத்தோட அடிப்படையில் எப்படிலாம் பிரிக்கிறோம். Based on path, duration, speed. இப்போ பாத், அந்த இயங்கக்கூடிய பாதையை வச்சு பார்த்தது தான் நேற்று நம்ம சொன்னோம் பாருங்க. நேர்கோட்டு இயக்கம், வளைவு பாதை இயக்கம், வட்டப்பாதை, தற்சுழற்சி, அலைவு, ஒழுங்கற்ற இயக்கம். Linear, curvilinear, circular, rotatory, oscillatory, zigzag. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாதை அடிப்படையாக வச்சு பிரிக்கிறது. ஏன் அப்படின்னா சில நேரங்கள்ல அவங்க இதையே கொஸ்டினாக கேட்பாங்க. இந்த இதுல நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டு மூணுலேருந்து எது மட்டும் வேறுபட்டது அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா இதில் எது வந்து பாதையின் அடிப்படையில் இல்லாதது, வேகத்தோட அடிப்படையில் இல்லாதது, அந்த மாதிரி கேட்கலாம். இப்போ பாருங்க, கால இடைவெளி, காலத்தை வச்சு சொல்லும்போது கால ஒழுங்கு இயக்கம், கால ஒழுங்கற்ற இயக்கம். இதுவே வேகமாக இருந்துச்சுன்னா சீரான இயக்கம், சீரற்ற இயக்கம், இந்த மாதிரி. சரிங்களா? Uniform motion, non uniform motion. டியூரேஷனாக இருந்துச்சுன்னா பீரியாடிக், நான் பீரியாடிக். சும்மா நமக்கு தெரியறதுக்காக கீழே ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க. எனது இயந்திரத்தில் மேலே குறிப்பிடப்பட்டுள்ள சில இயக்கங்கள் உள்ளன, கண்டுபிடிங்களேன்னு கொடுத்து கொடுத்துருக்காங்க. My machine has many of the motions mentioned in the above chart, can you list them? ஒன்றும் இல்லை, இப்போ இந்த இவர் இங்கே உட்கார்றாரு, உட்காந்துட்டு காலை இப்படி முன்னையும் பின்னையும் நகர்த்திட்டு இருக்காருன்னா அது என்ன இயக்கன்றது ஒன்று. இந்த தையல் மிஷினோட ஊசி, இந்த ஊசி இருக்கும்ல, இது மேலே கீழே போயிட்டு வருது அப்படின்னா இது என்ன மாதிரி இயக்கம் அப்படிங்கிறது. இங்க இவர் கையால பிடிச்சி இதை சுத்துவார், பார்த்துருக்கீங்களா? அப்ப அது என்ன மாதிரியான இயக்கம்? தோ இங்க மேலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த நூல் வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த நூல் இங்கே சுத்த சுத்த அது இங்கே தேவையான அளவுக்கு அது சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்போ அது என்ன இயக்கம், அது மாதிரியான கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. சும்மா அதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம ஏற்கனவே நேத்து இந்த இயக்கத்தை பற்றி ஒவ்வொன்றும் சொன்னோம் இல்லையா, அதில் அது என்னென்ன மாதிரியான இயக்கத்தில் வரும்ன்றதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்ததா முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட், கூட்டு இயக்கம், அதாவது மல்டிபிள் மோஷன். இப்போ ஒன்றும் இல்லை, அந்த டெய்லர் மிஷினில் சொன்னோம்ல ரெண்டு மூணு இயக்கங்கள் ஒன்றா சேர்ந்த மாதிரின்ட்டு, அதுதான். மிதிவண்டியினுடைய சக்கரமானது சுழல்வதால் அது தற்சுழற்சி இயக்கம், மிதிவண்டிய சக்கரம் சுழல்றது. மிதிவண்டியானது முன்னோக்கி செல்வதால் அது நேர்கோட்டு இயக்கம். அப்போ சைக்கிளில் ரெண்டு வகையான இயக்கத்தை சொல்லியிருக்காங்க பாருங்க. The tyres rotate and make a rotatory motion. Tyre வந்து ரொட்டேட் ஆகிறதால அது சுழற்சி இயக்கம், தற்சுழற்சி இயக்கம், rotatory motion. But the cycle as such moves forward, முன்னாடி போகிறதால அது லீனியர் பாத், அப்போ லீனியர் மோஷன். ஸோ இதுதான் ஒரு ரெண்டு மூணு இயக்கங்கள் ஒரே இடத்துல நடக்குது ஒரே நேரத்துலனா அதை என்னன்னு சொல்லி சொல்லுவோம் அப்படின்னா கூட்டு இயக்கம் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஃபார்ட்டியத் பாயிண்ட் பாருங்க. உத்தரவுக்கு படிந்த மனிதர் என்ற பொருள்படும் ரொபோட்டோ என்ற செக்கோஸ்லோவேக்கியா வார்த்தையிலிருந்து ரோபோட் என்ற வார்த்தையானது உருவாக்கப்பட்டது. ரோபோட்டிக்ஸ் என்பது ரோபோட்டுகளை பற்றி அறியும் அறிவியல் பிரிவு ஆகும். இங்கிருந்து ஒரு ரெண்டு மூணு கேள்வி கேட்கலாம். The term robot comes from the Czech Czech word robota, meaning forced labour. Robotics is the science and study of robot robots. என்ன கேட்கலாம் அப்படின்னா ரொபோட்டோ என்பதன் பொருள் அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா உத்தரவுக்கு படிந்த ஊழியர், அதாவது ஃபோர்ஸ்டு லேபர் அப்படிங்கிறது தான் ரோபோட் இல்லை ரொபோட்டா அப்படிங்கிற வேர்டுக்கான மீனிங். இந்த ரோபோ ரோபோட் அப்படிங்கிற வேர்டு எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா செக்கோஸ்லோவியா நாட்டிலிருந்து, அந்த வார்த்தையிலேருந்து வந்துச்சு. செக்கோஸ்லோவியா செக்ஸ், சரிங்களா? அந்த நாட்டோட வார்த்தையில, அந்த மொழியுடைய வார்த்தையிலேருந்து வந்தது தான் ரோபோட் அப்படிங்கிற இந்த வார்த்தை. ரோபோட்டுகளை பற்றி படிக்கக்கூடிய அறிவியல் பிரிவுக்கு பேர் என்ன அப்படின்னா ரோபோட்டிக்ஸ். இது ஈஸியாக சொல்றீங்க. அவங்க கேட்க வாய்ப்பு இருக்கிறது இந்த வேர்டு எந்த மொழியிலிருந்து வந்துச்சு அப்படின்ட்டு, ரோபோட்டோ அப்படின்னா என்ன பொருள் அப்படிங்கிறது, இது ரெண்டுத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது ரெண்டும் முக்கியமானது. ஸோ இதை நமக்கு கொஸ்டினாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களாம்மா? ஸோ இதோட பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நாற்பது பாயிண்ட்ஸ் முடிஞ்சிருக்கு சயின்ஸில். நான் ஏற்கனவே நம்ம கொடுத்துட்டு இருக்கிற மாதிரி இதுலேருந்து நான் உங்களுக்கு ஒரு ஐந்து கேள்விகள் கொடுத்துருக்கேன் பாருங்க. அதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் சரியான தொடர்பினை தேர்ந்தெடு. வேகம் ஈக்குவல் டு தொலைவு இன்ட்டு காலம், வேகத்துக்கு தொலைவு பை காலம், காலம் பை தொலைவு, ஒன் பை தொலைவு இன்ட்டு காலம். இதில் எது கரெக்டானது அப்படிங்கிறத நீங்கள் நம்ம ஏற்கனவே ஃபார்முலா இப்போ தான் சொன்னோம். இதில் ஆரம்பிக்கும் போது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டே அதை தான் சொன்னோம்னு நினைக்கிறேன். ஸோ அதை வச்சு கண்டுபிடிக்கலாம். ரெண்டு, நுணுக்கமான அல்லது கடினமான வேலைகளை செய்யுமாறு கணினி நிரல்களால் வடிவமைக்கப்பட்ட இயந்திரத்தை என்னன்னு சொல்லுவோம். இப்போ கூட பார்த்தோம், machine capable of carrying out a complex series of actions automatically. Third, ஒரு வண்டியானது ஐந்து மணி நேரத்தில் நானூறு கிலோமீட்டர் தூரத்தை கடந்தால் வண்டியின் வேகம் என்ன? A vehicle covers a distance of four hundred kilometre in five hours.
Calculate its speed. இப்போ நம்ம ஸ்பீடுக்கான ஃபார்முலா ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் நான் உங்களுக்கு சொல்லியே கொடுத்தேன் இல்லையா, அதே மாடலில் பண்ணலாம். ஃபோர்த் ஒன், தொடுதல் நிகழ்வின்றி ஒரு பொருள் மீது செயல்படும் விசை. The force which acts on an object without physical contact. இது ஆக்சுவலாக நம்ம நேற்று சொன்னதை வச்சு நம்ம ஆன்சர் பண்ண வேண்டியது. ஃபிஃப்த் ஒன், ஒரு குறிப்பிட்ட கால கால இடைவெளியில் மீண்டும் மீண்டும் நிகழும் இயக்கம் dash. The motion which repeats itself after a fixed interval of time is dash. சரிங்களா? ஸோ இந்த ஃபோர்த்தும் ஃபிஃப்த்தும் நேற்று நம்ம சொன்ன வீடியோவை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களாம்மா? ஸோ இதோட நமக்கு இன்னைக்கான சயின்ஸ் டாபிக் முடியுது. அடுத்த ஒரு பத்து முக்கியமான பாயிண்டோட நாளைக்கு நான் உங்களை பார்க்குறேன். ஓகேவா? Thank you.